வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட். சரி, அதாவது நிர்மல் வந்துட்டு இன்னைக்கு முக்கியமான விஷயத்த பேச போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னான். அது என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, நேத்திக்கு இருந்து ரெண்டு நாளாக ஒரு மாதிரி இரிட்டேட்டாகவே இருந்தான். என்னடா சாதாரணமாக சிரிக்கும் போதும் பேசும் போதும் வந்து இவன் சிரிப்பானே, ரிப்ளை பண்ணுவானே, ஆனால் ரெண்டு நாளாக ஒரு மாதிரி இரிட்டேட்டாகவே இருக்கானே நானே யோசனை பண்ணேன். இன்னைக்கு தான் அவன்கிட்ட நான் கேட்டேன், ஸ்கூலில் பசங்க அவனை வந்து அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னான். அதாவது வெளி பசங்களா உள் பசங்களா சொந்தக்கார பசங்களான்னு கேட்டால் சொந்தக்கார பசங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் க அவன் அழாத குறைய துக்கமாக இருந்தான். இதுதான் நிர்மல் உனக்கு ஒரு ரெண்டு நாளாக இருந்தக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு இதுதானே? சரி, இப்போது இதுக்கான தீர்வு என்னன்னு கேட்டேன்னா, முதல்ல பள்ளி வளாகத்தில் ஒருத்தரை ஒருத்தரை அடித்து துன்புறுத்துவதில் ச அதாவது தடை செய்யப்பட்டிருக்கா, இல்லை எல்லாம் அடிச்சுக்கிட்டு உருளைங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு செய்யப்பட்டிருக்கா?
தடை செய்யப்பட்டு.
தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா மாணவர்கள் ஒருவரை ஒருவர் அன்பாகத்தான் பழகணும். ஆனால் எது அடித்து தன்னுடைய ஹீரோயிசத்தை வந்துக்கிட்டு இன்னொரு அமைதியாக இருக்க பையன்கிட்ட காட்டக்கூடாது அப்படிங்கிறது வந்து முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ரூல்ஸு. ஆனால் இயற்கையாகவே ஸ்கூலுக்குள்ளே இது எல்லாமே சகஜமாக நடக்கிறது தான். அதுக்காக நம்ம பகை உணர்ச்சியை வளர்த்துக்க முடியாது. இப்போது உன்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு பசங்க இருக்காங்களோ, அவங்க பேரை நம்ம சொல்ல வேண்டாம். உனக்கு துன்புறுத்தின பசங்க அவங்க அவங்க கிட்ட போய் நாளைக்கு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கேன், நான் விளையாட்டுக்கு தான் பண்ணினேன், டேய் நிர்மல் விளையாட்டுக்கு தான்டா பண்ணேன், நீயே சொல்கிற, நீ என்னடா நான் நான் உன்னை வந்து நான் சீரியஸாக அடிப்பேனாடா நான், நீயே சொல்லு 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 அப்படி உன் கண்ணத்தை வந்து மெதுவாக தடவு தட்டுவாங்க. ஆனால் அவனுடைய ஆழ் மனதில் என்ன உண்டாயிரும் கேட்டால், பாடுறா இவன் போய் அவங்க மாமிங்கிட்ட சொல்லிவிட்டான் பாடுறா அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம் உண்டாகும். இந்த எண்ணம் உண்டாகிறது சரியா தவறா?
சரி.
சரி. ஏன்னா உன்னுடைய ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்படியே போட்டு அடக்கி வைக்கக்கூடாது. சஜஷன் பாக்ஸ்ன்னு சொல்லி உன்னுடைய ஸ்கூல் கேம்பஸில் ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் ஏற்படுதுன்னா அதை வந்து லெட்டராக எழுதி பாக்ஸ்குள்ளே போடுங்கன்னு. அதை கூட நிறைய பிள்ளைங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் உனக்கு ஒரு மன மன ரீதியாக உனக்கு சின்ன காயம் உண்டாகுது, ஒருத்தர் துன்புறுத்துறான்னு ஃபீல் பண்ணால் நீ யார்கிட்ட போய் சொல்லுவ? உன்னுடைய கார்டியன்ஸ்கிட்ட சொல்லணுமா வேண்டாமா?
சொன்ன.
கட்டாயமாக சொல்லணுமா வேண்டாமா?
சொன்ன.
இனிமே ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அடக்கி வைப்பியா மாட்டியா?
அதுதான் உண்மை. இதில் இருந்து நமக்கு என்ன உண்டாகிரும்? ரிலீஃப் உண்டாயிரும். இப்போது நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் உண்டாகும் போது நாங்கள் வந்து பேசி தீர்ப்போம். அதாவது ஒருவருக்கு ஒருவர் சண்டை மூட்டி விட, எதுக்குடா அடித்தா, இந்த மாதிரிலாம் அடிச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் பார்த்துக்கோ, அவளை நான் அப்புறம் நான் உன்னை கண்ணங்கண்ணமாக அடிச்சு முடியும் பார்த்துக்கோ, அப்படிலாம் நம்ம சொல்ல போகிறதில்ல. அன்போட பக்குவமாக தொட்டு அடித்து விளையாடக்கூடிய பழக்கம் வேண்டாம்ப்பா. இவன் வந்து யாரையாவது அப்படி பண்ணி பண்ணி செய்கிறானா அப்படின்னு நான் கேட்பேன். அவங்க என்ன சொல்லுவானுங்க? மாட்டேன்னு தானே சொல்லுவானுங்க. நீ போய் யாரையாவது அடித்து துன்புறுத்தி விளையாடுவியா?
ம்ஹும்.
நீ ஸ்கூலில் அப்படி பண்ணுவியா? நீ யாரையுமே பண்ண மாட்டேல்ல. அப்போ உன்கிட்ட அவன் எதுக்கு வந்து பண்ணணும்? பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? நீ ஒருவனிடம் எந்த அளவு மரியாதையை எதிர்பார்க்கிறாயோ அந்த அளவு மரியாதையை முதலில் நீ அவனுக்கு கொடு அப்படின்னு சொல்றாரு. நீ அவனுக்கு என்ன பண்ற? மரியாதையை கொடுக்குற.
ம்.
சாதாரண சிரிக்கிற, பேசுகிற, பழகுற, சாப்பாடை ஷேர் பண்ணிக்கிற, வந்துடுறீங்க. ஆனால் அடித்து துன்புறுத்தி விளையாடுவதுங்கிறது சரியா தப்பா?
தப்பு.
தவறு. அதை வந்துக்கிட்டு செய்யக்கூடாது, சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கக்கிட்ட பேசிடலாம். அவங்கள என்னது, உன்னுடைய சமகால பையன்தான், சின்ன பையன்தான். அப்போ அவன்கிட்ட சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான்? மாற்றிக்குவான்.
ம்.
புரியுதா? ஆனால் தொடர்ச்சியாக இந்த காரியங்களை வந்துக்கிட்டு அவன் உன்கிட்ட செய்ய ஆரம்பிச்சான்னா ரெகுலராக நீங்கள் வந்துட்டு எங்ககிட்ட சொல்ல ஆரம்பிச்சிடணும்.
ம்.
அப்போ அடுத்த கட்ட தீர்வு என்னங்கிறத அடுத்த அதுக்கப்புறம் நம்ம நகர்ந்துக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் நாம் என்ன பண்ணக்கூடாது? அந்த பசங்க மேலே கடுமையான அந்த மன உளைச்சல நடவடிக்கையை நம்ம ஏற்படுத்திக்க கூடாது. ஏன்னா எல்லாம் ஒன்றா மண்ணை தானே தெரியுறீங்க. அவன் மனசுக்குள்ளே காயம் உண்டாயிரும். அப்போ அந்த வம்மத்தோடையே அவன் அலைவான். ஸோ அவனுடைய அவன் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சுப்பீரியாரிட்டியை நம்ம என்ன பண்ணணும்? அழிச்சிடணும். புரியுதா நான் சொல்கிறது? அவனுடைய கோபத்தை தூண்டக்கூடாது. அவன்கிட்ட இந்த உன்னை அடிக்கணும்னு எண்ணம் எழுது பற்றியில அந்த எண்ணங்களை அழிச்சிடணும். சரியா நான் சொல்கிறது? அது எப்படி அழிக்கணும், எப்படி பக்குவமாக சொல்லணுங்கிறது எனக்கு தெரியும். நான் அவன்கிட்ட சொல்லுவேன். ரைட்டா?
ம்.
அப்போது உனக்கு இருக்கக்கூடிய மனபாரம் இதனால் குறைஞ்சிருக்கா இல்லையா?
ஒன்,
குறைஞ்சிருக்குல்ல. நீ வந்து மகிழ்ச்சியாக இருக்கணுமா வேண்டாமா?
இருக்கணும்.
ஏன் மகிழ்ச்சியாக நீ இருக்கணும்னா நல்லா சாப்பிடணும், நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நீ நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகணும். நேற்றுக்கு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நேற்றுக்கு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? டே அவ அது உன்னைய அடித்தான்னு சொன்னவனே வந்து என்கிட்ட என்ன சொல்கிறான்? நல்லா படிக்கிறான், எங்களாலெல்லாம் அது உண்மை தானே? நீ நல்லா வாசிக்கிறீல்ல இப்போ?
ம்.
ஆ, நல்லா வாசிக்கிறீல்ல?
ம்.
அப்போ இந்த பயிற்சி எங்கேருந்து வருது? நீ டெய்லி நியூஸ் பேப்பர் வாசிக்கிற, தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிமிடமும் நீ உன்னுடைய வேலையை செய்கிற, ரைட்டா? அப்போது நீ மேலும் மேலும் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கிற. உனக்கு உன்னைய துன்புறுத்தினவன்ட்ட இருந்து உனக்கு நற்பெயரை தான் நீ வாங்கிட்டு வந்திருக்க. இவன் நல்லா படிக்கிறான், நாங்கள் எங்களெல்லாம் வாசிக்க முடியாது, ஆனால் டக்குன்னு இவன் வாசிக்கிறான், டக்குன்னு மார்க் வாங்குறான் அப்படிங்கிறத இந்த மிகப்பெரிய ஒரு உனக்கு கிஃப்ட்டுங்கிறது அந்த வார்த்தை.
ஆனால் எட்டாவதுல அந்த மாதிரி உனக்கு ஒரு வார்த்தை வந்துச்சா? ஏன் தெரியுமா? உனக்கு தொடர்ச்சியாக பயிற்சி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ என்ன கிடைக்குது? உனக்கு தொடர்ச்சியாக பயிற்சி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது. அந்த பயிற்சியை முறையாக நீ செய்யறியா இல்லையா? செய்கிற. நல்லா சத்தமாக சொல்லு. ப பயிற்சியை முறையாக நீ செய்கிற. பயிற்சியை செய்ய செய்ய உனக்கு என்ன உண்டாகும்? அதற்கான பயிற்சி பக்குவம் உனக்கு உண்டாகிறோம். அந்த பவர் உனக்கு உண்டாகிறோம். அப்போ யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை நீ செய்யும் போது எல்லாருமே உன்னை என்ன திருப்பி பண்ணுவாங்க? உன்னை திரும்பி பார்ப்பாங்க. பரவாயில்ல, இது எப்படிடா செஞ்ச அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதுக்கு எப்படிடா செஞ்சேங்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் அதற்கான ப அதற்கான நேரத்தை ஒதுக்கி நீ அக்கறையாக நீ அந்த வேலையை செஞ்சது தான் காரணம். ஏன்னா நான் சொல்கிறது? அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஸ்கூலில் வர்றது ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். சின்ன வயசில் மாமா வந்துட்டு ஒன்றாவது படிக்கும்போது, அப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றாவது படிக்கும்போது என்னை வந்து என்ன பண்ணாங்க? சிலேட்டு குச்சி இருக்குது தெரியுமா? இவனை மாதிரி ஒரு ஆள் வந்து என்னை மிரட்டி வந்து என் சிலேட்டு குச்சி குர்றான்னு சொல்லும்போது நான் அழுதுகிட்டே அந்த சிலேட்டு குச்சி அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அவன் எப்படி தெரியுமாடா சொன்னான்? டேய் வாடா இங்கேண்ணா, என்ன அப்படின்னு போய் நின்னேன். பயந்துக்கிட்டே போய் நின்னேன். அவன் அப்பயே கொஞ்சம் முரட்டை பயலா இருந்தான். குர்ரா சிலேட்டு குச்சியை குர்றான்னு சொன்னான். நான் டவுசரில் இருந்து சிலேட்டு குச்சியை எடுத்து அவன்கிட்ட கொடுத்துட்டேன். ஏன் கொடுத்தேன் தெரியுமா? உங்கள் வீட்டில் பாம்பு வரும், ஒரு குச்சி போடு அப்படின்னு சொல்லிட்டான்டா. அம்மா எனக்கு எங்கள் வீட்டில் பாம்பு வரக்கூடாதுன்னு அழுதுகிட்டே இருந்தேன். குர்றாங்க சிலேட்டு குச்சியை குர்றா குர்றா, எங்கள் வீட்டில் பாம்பு வரக்கூடாதுன்னு திரும்பி அழுதேன். இன்னொரு சிலேட்டு குச்சி குர்றா, எவ்வளோடா காசு வச்சிருக்கிறா? அஞ்சு பைசா வச்சிருக்கேன். அப்போ அஞ்சு பைசாடா, அஞ்சு பைசாக்கு அஞ்சு சிலேட்டு குச்சி. உண்மைதான்டா நான் சொல்கிறது. மிரட்டுனாங்கடா. அஞ்சு அஞ்சு பைசாக்குரிய சிலேட்டு குச்சியை வந்துட்டு அழுதுகிட்டு டவுசரில் ஒன்று கடிச்சிட்டேன்டா. அவன் பாம்பு வந்துருச்சுன்னா கடிச்சு கொத்தி நம்ம சாவை செத்துருவோம், உங்கள் வீட்டில் இன்னைக்கு பாம்பு வந்துடும் சொல்லிட்டாங்கடா. எனக்கு அழுதுகிட்டே வீட்டுக்கு போனேன்டா. தலையில் டோவா டவாலி பையன் ஒன்று மாட்டிக்கிட்டு இங்கே வந்து அப்படியே அழுதுகிட்டே போனேன். எங்கள் வீட்டில் பாம்பு வரக்கூடாதுன்னு அழுதுகிட்டே போனேன்டா. கடைசியில் பார்த்தா எங்கள் வீட்டில் பாம்பு வரல. ஏன் சொல்லு? அவன் தான் அஞ்சு குச்சி என்கிட்ட பிடிக்கிட்டு போயிட்டான்ல. அடுத்த நாள் வந்து உங்கள் வீட்டில் பாம்பு வரும் அஞ்சு குச்சி போடணுன்னா என்கிட்ட காசே இல்லை, குச்சியும் இல்லை. சரி டீச்சர் எழுப்பி விட்டாங்க. எந்தரா பாலமுருகா எந்தரா வந்து நின்று நின்றுட்டு இருந்தேன். ஏன்டா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நின்றுட்டு இருக்கேன்னாங்க. அது நான் அழுதுட்டேன்டா. ஏன்டா அழுகுற? இவன் டீச்சர், இவன் என்கிட்ட எங்கள் வீட்டில் பாம்பு வரும்னு சொல்லி இவன் அஞ்சு குச்சி என்கிட்ட வாங்கிட்டான் டீச்சர்.
அடி விழுந்துச்சு பாரு, சுள்ளிய சுள்ளிரு குண்டியில் ரெண்டு அடி விழுந்துச்சு. ஏன்டா என்னடா வேலை பார்க்குறீங்க, என்னடா வேலை பார்க்குறீங்க, அவன்கிட்ட எதுக்குடா குச்சியை வாங்குனீங்க, பிஞ்சு போயிரும் பார்த்துக்கன்னு சொல்லி குண்டியில் நாலு பெரம்புல அடி வச்சாங்க. அப்போ அப்போல்லாம் அடி கொடுத்தாங்கடா ஸ்கூலில். இப்போ தான் அவங்கள அடிக்க மாட்டாங்க. அடி வாங்கிட்டே முறைச்சிக்கிட்டே உட்காந்தான். இந்த எனக்கு அழுக நிற்கலை, ஏய் அழுக நிப்பாட்றா அப்படின்னாங்க டீச்சரு. இனிமேல் ஏதாவது குச்சி எவனாவது வந்து மிரட்டி குச்சி குச்சி கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, என்கிட்ட சொல்கிறேன் நான். அன்னையோடு நிறுத்திட்டாங்கடா. ஸ்கூல் ராகிங் என்னோடய லைஃப்பில் வந்து ஒன்றாவதோட முடிஞ்சு போச்சுடா. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஒன்னே மாதிரி தான் நானும் இருப்பேன். பேசவே தெரியாது, அமைதியாகவே பேசலாம் தெரியும், ஆனால் நான் பேச மாட்டேன், அமைதியாகவே இருப்பேன். அப்புறமேட்டுக்கு ரோட்டில் இருக்கு அவன் வந்து ஏய் என்னடா ஏ அப்படின்னு ரேகிங் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தேன், இதெல்லாம் சுத்தப்பட்டு வராது, நம்மளும் இவங்கள ச சத்தாச்சவனாக தான் வருவேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமே இருக்க நைன்த்துக்குள்ளே போனேன் பாரு, எவன் வேலை என்னை கலாய்ச்சுன்னா பயங்கரமாக திருப்பி கலாய்ச்சி விட்டுருவேன். என்னை கண்டாலே ஓடி ஒளிஞ்சிருவாங்க. ஏய் பா பாலமுறை வரான்டா வாடா போலான்னு. அவன் நாலு வார்த்தை பேசுனா நான் பத்து வார்த்தை பேசுவேன்டா. அப்போது மன ஆற்றலை வளர்த்துக்கொள்வதும் இதுக்கு ஒரு தீர்வு. என்ன நான் சொல்கிறது, எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் எதிர்கொள்வது ஒரு தீர்வு.
ம். ம்.
என்னதான் பிரச்சனை வந்தாலும் நேராக டீச்சர்கிட்ட போய் சொல்கிறது ஒரு தீர்வு.
ம்.
டேய் ரொம்ப ஓவராக சவுண்டு கொடுத்தீங்க அதை பண்ணிட்டே வச்சுக்க, எங்கள் அவங்க பேரண்ட்டை சொல்லி வீட்டுக்கு நேராக ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன், ஆகிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தில்லு இருக்குது தெரியுமா, அது ஒரு தீர்வு. அப்போ இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம்,
ம்.
எதிர்த்து குரல் கொடுக்கலாம். எதன் அடிப்படையில்? வன்முறை அற்று. வன்முறை ஒரு விஷயத்துக்கு தீர்வே காண முடியும், தீர்வே கிடையாது. நீ என்ன நினைக்கிற அதுதானே?
ம்.
அன்பின் அடிப்படையில் நம்ம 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 வந்து மாற்றம் செய்ய முடியும். நமக்கு அந்த கருத்துக்களை நமக்கு கற்றுக் கொடுத்த முன்னோர்கள் யாரு? மகாத்மா காந்தி. அவர் என்ன சொல்றாரு? அவர் வந்து அன்பின் அடிப்படையில் மாற்றம் செய்யலாம்னு சொன்னார்.
ம்.
அன்னை தெரசா சொன்னாங்க. கடைசியாக தந்தை பெரியார் சொன்னார்.
ம்.
கடுமையான கொள்கைகளை வந்து மக்கள்கிட்ட சொன்னாலும் அன்பின் அடிப்படையில் சொன்னார், ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
அன்பு தான் வலிமையான ஆயுதம்.
ம்.
அதனால் யார் உனக்கு எந்த தொந்தரவை கொடுத்தாலும் நாம் சரி பண்ணுவோம், பேசி தீர்ப்போம்.
ம். ம்.
ரைட்டா? நீ மகிழ்ச்சியாக இருப்பியா? நாளை இந்த ஃப்ரெஷ்ஷாக இருப்பியா?
ம்.
ஆ பேசி தீர்த்துக்கலாமா?
ம்.
இன்றைக்கி போய் சந்தோஷமாக சாப்பிடுவியா?
ம்.
ஆ நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கு.
ம்.
ரைட்டா? வீடியோ முடிச்சுக்கலாமா? சொல்லு, நாளைக்கு ஒரு வீடியோ சந்திப்போம். சொல்லு,
நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
பாய் சொல்லு. ம் ரைட்.